ஐயா அந்த பேர்களை வாசிக்கிறேன். மாரிமுத்து, யோகேஸ்வரன். மாரிமுத்து முதல்ல வாங்க, அப்படி வரிசையா கொடுத்துக்கிறாங்களா? மாரிமுத்து, யோகேஸ்வரன், விக்னேஸ்வரன், பாலமுருகன் வாங்க. மாரிமுத்து முதல்ல வாப்பா. மாரிமுத்து வரிசையா வா. மாரிமுத்து. அடுத்து யோகேஸ்வரன். யோகேஸ்வரன் ஓடியா. இல்ல அந்த பேரையில தெரிஞ்சுக்கிட்டோம். சரி ரைட்டு. அடுத்து விக்னேஸ்வரன், பாலமுருகன், ராஜகுரு வேலன்.
ராஜ தேன்மொழி.
அடுத்து மகேஷ், ராஜ தேன்மொழி இந்த பிள்ளை பேரு.
ராஜ தேன்.
அடுத்து வைரமுத்து, வைரமுத்து அடுத்த வருஷம். அடுத்து ஸ்ரீராம். அடுத்து அப்படியே நின்னுக்கங்க, அப்படியே நில்லுங்க, வரிசையா நில்லுங்க, படிக்கட்டுல எடுத்துங்க.
காமனா படி.
சாய் ஜெயந்தன், சாய் ஜெயந்தன், சம்சு ஹலீல். எல்லாத்துக்கும் 100 100 ரூபா கொடுக்குறாங்கப்பா. கைத்தட்டுங்கப்பா, நல்லா கைத்தட்டுங்க, நல்லா கைத்தட்டுங்க. 100க்கு 100. ஆமா, ஒருத்தர் பிள்ளைதான். இன்னொருத்தர் யாரு வாங்கினது? ஆமா, கடைசியா விடும். அப்படியே இங்க இருந்து நின்னுக்குங்க, இங்க நின்னுக்குங்க. அடுத்தது சம்சு ஹலீல். அடுத்து தனிஷ், தானிஷ். அடுத்து கேர்ள்ஸ் சவித்ரா, சாவித்ரியா, சாவித்ரி, கம்சிகா.
சாவித்ரி. அப்படியே காமனா படிங்க எல்லாம் வர.
அடுத்து கம்சிகா. வருஷம் ஒரு கை இடைவெளி விட்டு நில்லுங்கப்பா, போட்டோ எடுக்கிறாங்கல்ல, ஒரு கை இடைவெளி கொஞ்சம் இறங்கியே நில்லுங்க. கம்சிகாக்கு அடுத்து அம்பிகா, அடுத்து அம்பிகா, அடுத்து சிவரஞ்சனி, அடுத்து ராஜ தேன்மொழி, இனியா,
அப்படியே இறங்கிறேன்.
ஸ்ரீஜா. வரிசையா இருக்கீங்களா? ஸ்ரீஜா, இனியாக்கு அடுத்து ஸ்ரீஜா, அடுத்து சுவலட்சுமி, அடுத்து முகமது ஹபீபா. கடைசியா வாங்க முகமது ஹபீபா, முன்னாடியே வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க.
போய் உட்கார்றான்.
சோனா கடைசியா வாங்க சோனா.
மண்டே மண்டே சொல்லிக்கிட்டே இருக்கிறானடா அவன்.
அடுத்து அஸ்வின் சேனாதிபதி, அஸ்வின் சேனாதிபதி. எல்லாத்துக்கும் பின்னாடி தான் நிக்கிறீங்க. அஸ்வின் சேனாதிபதி வாங்க, வரிசையா வாங்க, வாங்கிக்கிட்டே வாங்க. அந்த 100 ரூபாய் வாங்கிக்கோங்க. அபிமன்யு, அபிமன்யு. அடுத்து RK Prithviraj. என்னப்பா எல்லா ராணுவ வீரர்களும் அர்ஜுன்யு, பிருத்திவிராஜ், லோஹி தர்சன், தீபேஷ்.
அவ்வளோ.
அடுத்து இது என்னது? மூர்த்தி,
மூர்த்தி
தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தி.
அப்படியே ஒண்ணு போல உட்காரு.
ஆமா, எல்லாம் வரிசையா வாங்கிட்டு வாங்க. போட்டோ எடுத்தாச்சு.
வாங்க வாங்க வாங்க,
வாங்க வாங்க, முன்னாடி வாங்க. படம் எடுக்கிறவர் கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஏன் அவ்வளவு தூரம் தள்ளி நிக்கிறீங்க? கொஞ்சம் முன்னாடி வாங்க. ஓகே, முன்னாடி வாங்க
அங்க உட்காந்துக்க பாப்பா. வாங்க.
வாங்க. எல்லா குழந்தைகளுக்கும் 100 ரூபாய். நீங்க 100க்கு 100. நீங்க வீரத்தில் 100க்கு 100, அறிவில் 100க்கு 100, திறமையில் 100க்கு 100, ஆற்றலில் 100க்கு 100, அன்பில் 100க்கு 100. இது மாதிரி 100 வரைக்கும் சொல்றேன். சொல்லிடவா? அம்மா அப்பாலாம் வாங்கப்பா. பெற்றவங்க, பெற்றைகளை பெற்ற தாய் தந்தை வாங்க. வந்தவங்க எல்லாம் வாங்க, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. பெத்த தாய் தந்தை எல்லாம் வாங்க.
அந்த வேல்முருகன்,
யார்ட்டையாவது கேமரா கொடுத்துட்டு வாங்க. வாங்க தாய் தந்தை.
வேல்முருகன்
ஈன்று புறந்தருதல் தாய்க்கு கடனே, சான்றோடு ஆக்குதல் தந்தைக்கு கடனே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப பாருங்க எவ்வளவு சிறப்பா அன்னைக்கு.
டேய் வேலு
வாங்க, அடுத்தது வாங்கம்மா. நீங்க வாங்க முன்னாடி. இப்ப ஓரமா நின்னுக்கங்க. இந்த ஓரத்துல நில்லுங்க, இந்த ஓரத்திலே நில்லுங்கம்மா, அங்கேயே நில்லுங்க.
போறமா இல்லைங்கம்மா.
ஆமா, வாங்க வாங்கம்மா, வாங்க வாங்க. நல்ல பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய் தந்தை. இன்னைக்கு இவ்வளவு பாராட்டுகளும் உங்க பிள்ளைகளுக்கு தான். உங்க பேரை சொல்லி நாங்க பாராட்டு வாங்கிட்டோம். சரியா? உண்மையிலே பாராட்டு யாருக்குன்னா இந்த குழந்தைகளுக்கு தான் பாராட்டு. மஞ்ச பனியனும் பேண்ட் போட்டு வீர பிள்ளைங்கள், சும்மா காலை கட்டிக்கிட்டு உட்கார்ற பிள்ளைகள்லாம் நீங்க கிடையாது. கையை கட்டிக்கிட்டு உட்கார்ற பிள்ளைங்க இல்ல. அருமை அருமை. தாய் தந்தையர் நீங்க கை தட்டுங்கப்பா. அம்மா அப்பாவுக்கு கை தட்டுங்க. உங்க அம்மா அப்பா தானே பொன்னாடை வாங்குறாங்க. நல்லா கை தட்டிக்கிட்டே இருங்க, கை தட்டுங்க. எங்க அம்மா அப்பா போயிட்டாங்களே, அங்க இருக்காங்களே அப்படின்னு சொல்லக்கூடாது. வாங்க எல்லாரும். சிறப்பு சிறப்பு சிறப்பு. அப்படியே நில்லுங்க ஐயா, எல்லாரும் நில்லுங்க. சிறந்த தாய் தந்தை, சிறந்த பிள்ளைகள், உங்களுக்கு விருது இதுதான். அப்படியே நில்லுங்கப்பா. சாமி எல்லாம் ஒட்டி வாங்க.
இந்த மாணவர்கள் யாருப்பா போட்டோ வாங்கினது? அதாவது வந்து இந்த 100 ரூபா உங்க எதிர்காலத்துக்கு ஒரு நம்பரா வச்சுக்கிறணும். இத எந்த சூழ்நிலையிலையும் மாத்திரக்கூடாது. ஏன்னா நீங்க வாங்கின இடம் அவ்வளவு புனிதமான இடம்.
அதெல்லாம் சொல்லாங்க.
சரியா? இத பார்க்கையிலெல்லாம் நீங்க ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னே தோணணும். சரியா? ஏதோ கொடுத்தாங்கன்ற மாதிரி நினைச்சிடக்கூடாதுப்பா. அவ்வளோ ஆற்றல் இருக்கு, அவ்வளோ சக்தி இருக்கு, உணர்ந்துக்கறணும். என்ன
சாமி, உங்க குரு சொன்னாரு 100 ரூபாயை மாத்தாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஏதாவது தெய்வ தொண்டு உதவி செய்யணும், புனித பணி செய்யணும்னா அந்த 100 ரூபாயை செலவு பண்ணிருங்க. புனிதத்துக்கு செலவு பண்ணுங்க, நல்லதுக்கு செலவு பண்ணுங்க. சரிதானே குணசேகரன் ஐயா? ஐயா நல்லதுக்கு செலவு பண்ண சொல்லிட்டேங்க ஐயா.
அப்படியே நில்லுங்க, ஒரு போட்டோ எடுத்து எல்லாரும் சாப்பிடுவோம்.
வாங்க, எல்லாருமே வாங்க ஐயா, வாங்க. இந்த ஓரத்துக்கு வாங்க, இந்த பக்கம் ஓரத்துக்கு வாங்க. அப்படியே இந்த ஓரத்துல நில்லுங்க. இந்த செருப்பெல்லாம் ஓரத்துல தள்ளி விட்டுருங்க ஐயா. இந்த ஓரத்துக்கு வாங்க. நீங்க இந்த ஓரத்துல கொஞ்சம் பேர் நில்லுங்க. வாங்க, இந்த பக்கம் நிக்கிறவங்க நில்லுங்க ஐயா. வாங்க ஐயா. பெற்றோர்கள் மறைக்கிறீங்களா? கரெக்டா இருக்கா? ரைட். கொஞ்சம் லைட்டை போடுங்க. இந்த பக்கம் எல்லாம் யார் முகமும் தெரியாம இருக்கு. அம்மா வாங்கம்மா, அங்கிட்டு நில்லுங்கம்மா. அம்மா வாங்க, அப்படி நில்லுங்க ஐயா. உள்ள இருக்காரங்க வாங்க ஐயா, சேர்ந்து இருங்க ஐயா. எல்லாரும் நில்லுங்க, நில்லுங்க சாமி, வாங்க. ஏய் சின்ன தம்பி வாங்கப்பா, எல்லாம் வாங்கப்பா. ஜெய் ஹிந்த். இதை எடுத்து வை, எடுத்து வை. ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். வீரவேல், வீரவேல், வீரவேல். பசும்பொன் தேவர் நாமம், பசும்பொன் தேவர் நாமம். தேசியம் காத்த தெம்மல் பசும்பொன் தேவர், தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் தேவர், பசும்பொன் தேவர் நாமம். வீரவேல், வீரவேல், வீரவேல். வடிவேல் முருகனுக்கு, பசும்பொன் தேவருக்கு, வடிவேல் முருகனுக்கு, பழனி முருகனுக்கு, மதுரை திருப்பரங்குன்ற முருகனுக்கு, பசும்பொன் தேவருக்கு, பசும்பொன் தேவர் நாமம். வீரவேல், வீரவேல், வீரவேல். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.